தர்மபுரம் ஆதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்ட 28 கோயில்களுள் பஞ்சநத தலம் என்னும் திருவையாறு பஞ்சநதீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி உடனாகிய ஐயாரப்பர் கோவிலும் ஒன்றாகும். திருநாவுக்கரசருக்கு கைலை காட்சி அருளிய சிறப்புடையதும் சமய குரவர்கள் மூவரால் பாடல் பெற்றதுமான இக்கோவில் கும்பாபிஷேகம் பிப்ரவரி 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஆதீன திருமடத்தில் இருந்து குரு லிங்க சங்கம பாத யாத்திரை புறப்பட்டார். முன்னதாக தர்மயாதீன பூஜ மூர்த்தியான ஸ்ரீ சொக்கநாத பெருமானை சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். பின்னர் சொக்கநாத பெருமானை தலையில் சுமந்து திருப்பனந்தாள் ஸ்ரீ காசிமடத்து இளவரசு ஸ்ரீமத் சபாபதி தம்பிரான் சுவாமிகள் கைலாகு கொடுக்க அடியவர்கள் புடைசூழ வாத்தியங்கள் முழங்க குரு லிங்க சங்கம பாத யாத்திரை புறப்பட்டார். வழியெங்கும் குரு மகா சன்னிதானத்துக்கு பொதுமக்கள் பலர் தங்கள் வீடுகளின் முன்பு பூரண கும்ப மரியாதை அளித்தனர். அங்கிருந்து குத்தாலம், கஞ்சனூர், திருபுவனம், கும்பகோணம், சுவாமிமலை, கபிஸ்தலம், திருப்பழனம் வழியாக சென்று ஜனவரி 25ஆம் தேதி திருவையாறு அடையும் குருமகா சன்னிதானம் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்க உள்ளார்.